ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, மகாபாரத போர் முழுவதையும் பார்த்தது ஒரு தலை, அதாவது உடலற்று உயிருடன் இருந்த தலை. அந்த தலை யாருடையது தெரியுமா? அதை பற்றித்தான் இன்று காணப்போகிறோம். பஞ்ச பாண்டவர்கள் பீமனுக்கும் இடிம்பிக்கும் பிறந்தவன் தான் கடோத்கஜன். கடோத்கஜனுக்கும் கம்கன் கடவிற்கும் பிறந்தவன் தான் பார்ப்பாரிக்கா. தாய் கம்கன் கட மகன் பார்ப்பாரிக்காவிற்கு தானே பயிற்சி அளித்து சிறந்த வீரனாக தயார் செய்திருந்தாள். சிவபெருமான் பார்ப்பாரிக்காவிற்கு 3 அம்புகளை பரிசளித்தார். முதல் அம்பு தான் அழிக்க நினைக்கும் இலக்குகளை குறியிட்டு விடும். இரண்டாவது அம்பு தான் காப்பாற்ற நினைக்கும் இலக்குகளை குறியிட்டு ஒதுக்கி காப்பாற்றிவிடும். மூன்றாவது அம்பு அழிக்க குறியிட்ட இலக்குகளை அழித்துவிடும். 3 அம்புகளும் தத்தம் பணிகளை செய்துவிட்டு பார்ப்பாரிக்காவிடமே திரும்பி வந்துவிடும். இது தவிர அக்னி பகவான் மூவுலகையும் வெல்லக்கூடிய வில் ஒன்றை பார்ப்பாரிக்காவிற்கு பரிசளித்தார். இதன் காரணமாக பார்ப்பாரிக்கா மிகவும் பலம் பொருந்தியவனாக விளங்கினான். அவர்களும் கௌரவர்களுக்கும் இடையே யுத்தம் துவங்க இருப்பதை அறிந்த பார்ப்பாரிக்கா போரை காண ஆவலுற்றான். தாயிடம் ஆசி பெற்று தன்னுடைய நீல குதிரையின் மீது ஏறி புறப்பட்டான். புறப்படும் முன் போரில் பலவீனமாக இருந்தவர்களின் பக்கம் சேர்ந்து அவர்களை வெற்றி பெற செய்வேன் என்று தாயிடம் சத்தியம் செய்தான். பார்ப்பாரிக்காவின் திறமையை அறிந்த கிருஷ்ணன் அவன் மனநிலையை நேரில் கண்டறிய விரும்பி ஒரு பிராமணனைப் போல் வேடம் கொண்டு அவனை காணச் சென்றார். வழியிலே அவனை பார்த்தும் விட்டார். அவனை தடுத்து நிறுத்தினார். ஒரு பிராமணன் தன்னை நிறுத்துவது கண்டு பார்ப்பாரிக்காவும் குதிரையை விட்டு இறங்கினார். என்ன பிராமணரே, என்னை ஏன் வழிமறித்தீர் என்று கேட்டான் பார்ப்பாரிக்கா. போர் உடையில் நீ வேகமாக செல்வது கண்டு ஏன் இந்த பரபரப்பு என்று தெரிந்து கொள்ளும் ஆவல் மிகுதியில் நிறுத்திவிட்டேன் என்றார் கிருஷ்ணன். பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் குருஷேத்திரத்தில் போர் நடக்க உள்ளது, அதில் கலந்து கொள்ளப் போகிறேன் என்றான் பார்ப்பாரிக்கா. யார் பக்கம் சேர்ந்து போரிடப் போகிறாய் என்று வினவினான் கிருஷ்ணன். அங்கு போய் பார்ப்பேன், யார் பக்கம் பலவீனமாக உள்ளதோ அவர்களின் பக்கம் சேர்ந்து ஜெயிக்க வைப்பேன் என்றான் பார்ப்பாரிக்கா. நீ அவ்வளவு பெரிய பராக்கிரமசாலியா என்று வினவினான் கிருஷ்ணன். நீங்கள் வேண்டுமானால் என் பராக்கிரமத்தை சோதித்து பாருங்களேன் என்றான் பார்ப்பாரிக்கா. இதோ இந்த அரச மரத்தில் உள்ள இலைகளை ஒரே அம்பால் உன்னால் கோர்க்க முடிந்தால் உன்னை பராக்கிரமசாலி என்று ஒப்புக்கொள்கிறேன் என்றான் கிருஷ்ணன். மரத்திலிருந்து ஒரு இலையை மட்டும் பிடுங்கி பார்ப்பாரிக்காவுக்கு தெரியாமல் தன்னுடைய காலடியில் போட்டுக்கொண்டான் கிருஷ்ணன். இதோ ஒரே நொடியில் செய்து விடுகிறேன் என்று ஒரு மந்திரத்தை உச்சரித்து அம்பை எய்தினான் பார்ப்பாரிக்கா. அம்பு மரத்திலிருந்து இலைகளை எல்லாம் கோர்த்து கொண்டு கடைசியாக கிருஷ்ணரின் பாதத்தை நோக்கி பாய்ந்தது. இது என்ன விபரீதம், அம்பு என் பாதத்தை துளைக்க முற்படுகிறதே என்றான் கிருஷ்ணன். பிராமணரே, உன் காலடியில் ஒரு இலை இருக்கும் என்று நினைக்கிறேன், உடனே உன் பாதத்தை எடுத்துவிடும் என்றான் பார்ப்பாரிக்கா. கிருஷ்ணரும் பாதத்தை எடுத்தவுடன் பார்ப்பாரிக்காவின் வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு ஒன்று எல்லா இலைகளையும் ஒன்றாக சேர்த்து கோர்த்தது. பார்ப்பாரிக்காவின் அம்பு கிருஷ்ணரின் பாதத்தை பதம் பார்த்து பலவீனப்படுத்தியது.
பார்ப்பாரிக்காவின் பராக்கிரத்தை உணர்ந்து கொண்ட கிருஷ்ணர் பஞ்ச பாண்டவர்களை ஒளித்து வைத்தாலும் பார்ப்பாரிக்காவின் அம்பு தேடி கண்டுபிடித்து கொன்றுவிடும் என்று உணர்ந்தார். உன்னிடம் எனக்கு ஒரு யாசகம் வேண்டும் என்று கேட்டான் கிருஷ்ணன். எது வேண்டுமானாலும் தயங்காமல் கேளுங்கள் பிராமணரே என்றார் பார்ப்பாரிக்கா. உன் தலையை கொய்துவிட வேண்டும் என்று விரும்புகிறேன் என்றான் கிருஷ்ணன். சற்றே திகைத்துவிட்ட பார்ப்பாரிக்கா, நீ யார்? உண்மையை சொல்லும், நீங்கள் சாதாரண பிராமணர் அல்ல என்றான். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் தன்னுடைய சுய உருவத்தில் திவ்ய சொரூபமாக காட்சி தந்தார். கேசவா, நாராயணா, மாதவா, கோவிந்தா, மதுசூதனா என்று பல்வேறு நாமங்களால் கிருஷ்ணனை துதித்தான் பார்ப்பாரிக்கா. பார்ப்பாரிக்கா, நீ மாவீரன். உன்னுடைய தாயிடம் நீ மேற்கொண்ட சத்தியத்தின் விளைவுகளை நீ அறியவில்லை. பாண்டவர்களுக்கு 7 அக்ஷணி படைகளும் கௌரவர்களுக்கு 11 அக்ஷணி படைகளும் இருப்பதை பார்த்து பாண்டவர்களின் பக்கம் சேர்வாய். உன் பராக்கிரமத்தால் கௌரவ படை தோற்க துவங்கும். அது பலவீனமானதை உணர்ந்து உன் தாய்க்கு கொடுத்த சத்தியத்தின் காரணமாக நீ கௌரவரின் பக்கம் போய் சேர்வாய். பாண்டவர்கள் தோற்க துவங்குவார்கள். முடிவில் பாண்டவர்களும் கௌரவ சேனைகளும் முற்றிலும் அழிந்து நீ மட்டுமே மிஞ்சுவாய். இது தர்மத்திற்கு நல்லதல்ல. ஆகவே நீ போரில் பங்கேற்க கூடாது. உன் தாய்க்கு செய்து கொடுத்த சத்தியத்தின் காரணமாக இது சாத்தியமல்ல. ஆகவே தர்மத்தின் பொருட்டு நீ உயிர் தியாகம் செய்துவிடு என்றான் கிருஷ்ணன். பார்ப்பாரிக்காவும் இசைந்தான். பார்ப்பாரிக்கா, உண்மையில் நீ ஒரு யக்ஷகன். முன்னொரு சமயம் பூமியில் அதர்ம சக்திகளின் அட்டுழியம் நிகழ்த்தி வந்த நேரம் பிரம்மாதி தேவர்கள் எல்லாம் என்னை வந்து பணிந்து தங்களை காப்பாற்றும்படி வேண்ட நானும் தர்மத்தை காக்க அவதாரம் எடுப்பதாக கூறினேன். அதற்கு அங்கிருந்த நீ அதற்கு நான் தேவையில்லை என்றும் நீ ஒருவனே போதும் என்றும் கூறினாய். இதை கேட்ட பிரம்மதேவன் கோபமுற்று நீ பூமியில் மகத்தான சக்திகளுடன் பிறப்பாய் என்றும் அதர்ம சக்திகளை ஒழிக்க முற்படும் பொழுது நீயே என்னால் கொல்லப்பட்டு முதல் பலி ஆவாய் என்றும் உன்னை சபித்தார். அதன் காரணமாகவே இன்று உனக்கு இந்த நிலை ஏற்பட்டு உள்ளது. மேலும் போர் துவங்கும் முன் ஒரு மாவீரன் களப்பலி கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னை மிஞ்சிய மாவீரன் இந்த தரணியிலும் இல்லை என்றான் கிருஷ்ணன். கிருஷ்ணரின் சக்கராயுதம் பார்ப்பாரிக்காவின் தலையை கொய்தது. பரந்தாமனின் பரம்பதம் கிடைத்துவிட்ட பிறகு வேறென்ன வேண்டும் என்று திருப்தி அடைந்த பார்ப்பாரிக்கா, கிருஷ்ணா, நான் போரினை காண மட்டும் மிகவும் ஆவலுடன் இருக்கிறேன் என்றான். பார்ப்பாரிக்காவின் தலையை போர் பூமியை பார்த்து நின்ற ஒரு குன்றின் மீது வைத்தான் கிருஷ்ணன். நடந்து முடிந்தவுடன் பாண்டவர்களுக்குள் ஒரு வாக்குவாதம். தங்களில் யாருடைய பராக்கிரமத்தினால் போரில் வென்றோம் என்பதே அது. கிருஷ்ணரிடம் வந்து, கிருஷ்ணா, எங்களில் யார் பராக்கிரமத்தினால் இந்த போரில் வென்றோம் என்று கூறு என்றனர். எனக்கு எப்படி தெரியும்? நானோ அர்ஜுனனின் ரதத்தை ஓட்டிக்கொண்டு அவன் சொன்னபடியெல்லாம் சென்று கொண்டிருந்தேன் என்றார் கிருஷ்ணன். போதாத குறைக்கு எதிரிகளின் அம்புக்கணைகள் வேறு என் உடம்பை பதம் பார்த்து கொண்டிருந்தது. இந்த நிலையில் என்னால் வேறு எதையும் பார்க்க தோன்றுமா என்ன என்றான் கிருஷ்ணன்.
அப்படி என்றால் வேறு யாரைத்தான் கேட்பது என்று திகைத்தனர் பாண்டவர்கள். ஒரு ஆள் முழு போரையும் பார்த்திருக்கிறான், அவனை வேண்டுமானால் கேட்கலாம் என்றான் கிருஷ்ணன். யாரது என்று வினவிய பாண்டவர்களை பார்ப்பாரிக்காவிடம் அழைத்துச் சென்றான் கிருஷ்ணன். என்ன பார்ப்பாரிக்கா, முழு போரையும் பார்த்தாயா என்று கேட்டார் கிருஷ்ணன். பார்த்தேன் கிருஷ்ணா என்றான் பார்ப்பாரிக்கா. பாண்டவர்களுக்கு ஒரு சந்தேகம், யாரின் பராக்கிரமத்தினால் இந்த போரில் வென்றோம் என்பதே என்று கேட்டான் கிருஷ்ணன். எனக்கு என்ன தெரியும் கிருஷ்ணா, யுத்த பூமியிலே ஒவ்வொரு தலை விழும்பொழுதும் அங்கு உன் சக்கராயுதம் மட்டுமே என் கண்களுக்கு தெரிந்தது என்றான் பார்ப்பாரிக்கா. பாண்டவர்கள் வெட்கி தலை குனிந்தனர். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.